பூந்தமல்லியில் இருக்கிற திருமால் நகரில் உள்ள ஐயப்பன் கோவிலேருந்து நாங்கள் இந்த பூஜை பண்ணியிருக்கோம். இந்த ஐயப்பன் கோவிலில் துர்க்கை வந்து ரொம்ப விசேஷம். வருஷத்துக்கு ரெண்டு பூஜை பண்ணுவோம். தை வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்தில் வந்து போன வாரத்தில் வந்து ஆடி பூரம்னு பண்ணியிருந்தோம். ரொம்ப நல்ல சிறப்பாக அமைஞ்சிருந்தது. குழந்தை இல்லாதவங்கெல்லாம் ஒரு முப்பத்தஞ்சு பேர் வந்து நலுங்கு வச்சோம். அவங்களுக்கெல்லாம் அடுத்த வருஷம் கண்டிப்பாக அந்த அம்மா வந்து குழந்தைய கொடுத்துருவான்ற நம்பிக்கையோடு எல்லாரும் போயிருக்காங்க. இப்போ வந்து இன்றைக்கி வந்து ஆடி மாதம் வரலட்சுமி நோம்புக்காக வேண்டி ஒரு பூஜை பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை. இந்த கூட்டு பிரார்த்தனையிலேருந்து என்ன நம்ம வேண்டுனாலும் அந்த அம்பாள் வந்து அள்ளி கொடுக்கறதுக்கு காத்துட்டு ரெடியாக இருப்பாள். இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, நாங்கள் எல்லாரும் ஒரே மாதிரி புது புடவை கட்டி அந்த அம்பாள் முன்னாடி எங்கள் கோரிக்கையை நாங்கள் வச்சோம்னா நாங்கள் ஆறு மாதத்துக்குள்ளே நாங்கள் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடத்தி கொடுக்குது. இது வந்து இந்த கோவில் தொண்ணூற்றி ரெண்டில் ஆரம்பிச்சது இந்த ஐயப்பன் கோவில். இங்கே வந்து இது வந்து அறுபத்தி நாலாவது பூஜை. இதில் இன்னொரு விசேஷம், அறுபத்தி நாலு பூஜையில் நான் கலந்துட்டுருக்கேன்றது எனக்கு ரொம்ப பெருமையான விஷயமா இருக்குது. வருஷத்துக்கு ரெண்டு பூஜை, தை வெள்ளி கடைசி வெள்ளியில் வந்து ஒரு பூஜை பண்ணுவோம். ஆடி மாதம் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு ஒரு பூஜை பண்ணுவோம். இந்த அம்பாள் வந்து நாங்கள் ரெண்டு மூணு நாளாக கோவிலே தான் இருப்போம். நாங்கள் ஒரு இருபது லேடிஸ் இருக்கோம். எல்லாருமே கோவிலேருந்து அம்பாளுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் கிட்டே இருந்து பயபக்தியோடு செஞ்சு அவள் அருளுக்காக நாங்கள் எல்லாரும் காத்துட்ருக்கோம். அன்னை எங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்வான்ற நம்பிக்கையோடு இருக்கோம். ஓம் சக்தி பராசக்தி.
நமஸ்காரம் லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம்.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம்.
மங்கள ஜோதியாம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே.
வணக்கம். திருமால் நகர் ஐயப்பன் கோயிலேருந்து பேசுகிறோம். அடுத்தது வந்து நவராத்திரி பூஜை வரும். அதுவும் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அந்த பத்து நாளும் தினம் கோலம் வந்து ந நல்லா போடுவோம். அதை பார்க்கறதுக்குனே நிறைய பேர் வருவாங்க. குவிஸ் ப்ரோக்ராம் வச்சுருப்போம், அதையும் பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஒம்பது நாளும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் நவராத்திரி.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம்.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி.